வணக்கம்.
வணக்கம் அமுல் பேபி, எனக்கே பேர் வச்சிச்சு, எல்லாருமே அதே கூப்பிட்டுட்டு இருக்கு. சரி, வணக்கம். எனக்கு ஏஜ் இருபத்தி ஒன்பது. என் நேமு கார்த்திக். என் நேட்டிவ் திருச்சி. எனக்கு இப்போ மேரேஜ் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆச்சு. எனக்கு இதுவரை கை பழக்கமே இல்லை. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க சார், பெனிஸ்ல இருந்தா மொட்டு. ஓகே, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்றாங்க சார், பெனிஸ்ல இருக்குன்னா மொட்டு பிரிஞ்சாதான் செக்ஸ் பண்ண முடியும். ஸோ நான் இப்போ ஒரு த்ரீ டேஸ் மொட்டு பிரிக்க ட்ரை பண்றேன், ஆனா முடியல. ஸோ ரொம்ப வலிக்குது. அது பிரிக்கிறது, பிரிக்க ட்ரை பண்றப்போ எனக்கு ரொம்ப வலிக்குது. எனக்கு ஈஸியா பிரிக்கிறதுக்கு என்ன ஒரு வழி சார்?
இல்லை, அவர் மொட்டுன்னு சொல்றது வந்து ஆண்குறி வந்து சதையை எடுக்க சொல்றாரு என்னன்னு எனக்கு புரியல.
மொட்டு பூவாகணும். அதேதான்.
அதே தான் அது என்னன்னா எல்லாருமே இது ஃப்ரெண்ட்ஸோட வந்து லிங்க் ஆகிட்டு இது பண்ண அதை பண்ண ஏதாவது ஒன்று பண்ணிடுவாங்க.
ம்
இவங்க ஃபர்ஸ்ட் திங் வந்து அந்த வந்து சதையை வந்து ஆண்குறியோட வந்து பிரிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எரெக்ஷன் இல்லாத டைமில் ட்ரை பண்ண மாட்டாங்க.
ம்
ஃபுல் எரெக்ஷன் டைமில் பண்ண சொல்ல ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப நாள் பண்ணாமல் இருந்தாலும் அந்த வலி இருக்க தான் செய்யும்.
ம்
அது ஆட்டோமேட்டிக்காக பின்னாடி வரும். ரியலாக கல்யாணம் பண்ணி செக்ஸ் பண்ண சொல்ல ஒய்ஃபோட வந்து அந்த வெஜினால உள்ளே போக சொல்ல ஆட்டோமேட்டிக்காக பிரிஞ்சு அது நார்மல் ஆகிடும். இவங்க ஃபுல் எரெக்ஷனோட ஒன்றுமே இல்லாமல் ட்ரை பண்ணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படி அவங்க ட்ரை பண்ணி ஓரளவுக்கு நார்மலாக ஆகும்னா சம் ஆயில், கோகோனட் ஆயிலாம் ஒரு நாலஞ்சு ட்ராப் விட்டு ட்ரை பண்ணி பாருங்க.
ம்
நார்மல், ஒன்றும் ப்ராப்ளம்.
லோஷன்ஸ்.
லோஷன்ஸ் தேவையில்லை, நார்மல் தேங்காய் எண்ணெய்.
ஆயில்.
ஏன் லோஷன்ஸ் வந்து சம்டைம் நம்ம ஏன் அதை அட்வைஸ் பண்ணுறோன்னா, லோஷன்ஸ் போட்டு விட்டுடுவாங்க.
ம் ம்
நாளைக்கு யூரின் போக சொல்ல மற்ற டைம் அதில் வர அழுக்கு எல்லாமே லோஷனோட ஒட்டி பிசு பிசுன்னு ஆகிடும்.
ம்
அது நாளைக்கு ஒரு இன்ஃபெக்டட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
அதனால
நாளைக்கு அவங்க அது க்ளீன் பண்ண மாட்டாங்க.
ம்
நாளைக்கு நீங்கள் சொன்ன சொன்னீங்க டாக்டர், நான் அந்த ஆயில் விட்டு ஒரு வாரம் பத்து நாள் அப்படியே விட்டுருவாங்க, யூரின் போயிட்டே இருப்பாங்க.
ம்
அந்த இன்ஃபெக்டட் சேர்ந்து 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 அழுக்கு சேர்ந்து வேறு மாதிரி பிரச்சனைலாம் வர சான்சஸ் இருக்குது.
சரி.
எந்த லோஷன் எந்த ஆயில் போட்டாலும் இம்மிடியட்டாக வாஷ் பண்ணிடணும்.
ம் சரி, ஒரு நெக்ஸ்ட் லெட்டர் படிப்போம்.
கண்டிப்பாக.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ஆம்.